கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, புனித தோமா திருத்தூதர் இந்திய நாட்டின் பாதுகாவலர் என்ற வகையிலே இன்றைய நாளை முதல் நிலை விழாவாக, பெருவிழாவாக நாம் சிறப்பிக்கின்றோம். காரணம், புனித தோமையார் இயேசுவினுடைய பனிரெண்டு சீடர்களுள் ஒருவராக இருந்தார். அவர் நமது நாட்டிற்கு வந்தார், நற்செய்தியை அறிவித்தார். அவர் இறுதியிலே மயிலாப்பூர் என்ற இடத்திலே தன்னுடைய உயிரை இழந்தார் என்பது வரலாறு. இன்றைக்கும் அதற்கு சான்றாக அவர் வாழ்ந்த இடங்களும் இறந்த கல்லறையும் இருக்கிறது என்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஒரு சில நேரங்களிலே இதெல்லாம் வரலாறு இல்லை, மனித பாரம்பரிய வழக்கு என்று கூறுகிறார்கள். ஆனால் மனித பாரம்பரிய வழக்கு கூட ஏதேனும் ஒரு வரலாறு இல்லாமல் அது வந்திருக்காது. அந்த வகையிலே தான் புனித தோமையார் கண்டிப்பாக நம்முடைய கோரமண்டல் கோஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே, மலபார் கோஸ்ட் என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களிலே அவர் வந்திருக்க வேண்டும், நற்செய்தி அறிவித்திருக்க வேண்டும். அதன் பிறகு மயிலாப்பூர் என்ற இடத்திலே வந்து அவர் இறந்திருக்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு வரலாறு காட்டுகின்ற அடையாளங்களாக அமைகிறது என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். இந்த தோமா எப்படிப்பட்டவர் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு விளக்குகிறது. ஆண்டவருடைய வாழ்விலே அவரோடு இருந்த நெருங்கிய தொடர்பு நமக்கு தெரிவிக்கிறது. முதலிலே புனித தோமா தைரியமிக்கவராக இருந்தார். அவர் ஆற்றல் மிக்கவராக இருந்தார், துணிச்சலுடன் இருந்தார். இந்த துணிவு என்பதுதான் அவருடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய சிறப்பு அம்சமாகும். பின்வாங்கவில்லை, துவண்டு விடவில்லை. அந்த துணிச்சல் என்பது இவருடைய அடையாளமாகவே இருக்கிறது. அதனால்தான் புனித தோமையாருடைய கரத்திலே, வலது கரத்திலே அந்த ஈட்டி என்பது இருக்கிறது. அது எதை காட்டுகிறது என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவோடு நாம் செல்வோம், அவரோடு நாம் இறப்போம் என்ற வார்த்தைகளை அவர் ஆண்டவர் இயேசுவிடம் தன்னுடைய சக சீடர்களிடம் சொல்கின்றார். எப்பொழுது என்று சொன்னால், பெத்தானியிலே லாசர் இறந்து போய்விட்டார். இப்பொழுது மூன்று நாட்கள் ஆகிவிட்டது, நான்காவது நாள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆண்டவர் இயேசு சொல்கின்றார், நாம் அங்கே போவோம் என்கின்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு அங்கே செல்வதற்கு மற்றவர்களெல்லாம் தடைகளாக இருக்கின்றார்கள். ஆனால் தோமா மட்டும்தான் சொல்கின்றார், அவரோடு செல்வோம், அவரோடு இறப்போம் என்ற வார்த்தைகளை சொல்கின்றார். அப்படி என்றால் அவரோடு இறப்பதற்கு கூட அவர் தயாராக இருந்தார். உயிராக இருக்கின்ற பொழுதே ஆண்டவர் இயேசுவிடமே இந்த வார்த்தைகளை அவர் சொல்கின்றார். அப்படி என்றால் இறுதியிலே அவர் இறக்கும் தருவாயிலே நிச்சயமாக இந்த சாவை அவர் வெற்றியாக ஏற்றிருப்பார். அவரே முன்வந்து அதை ஏற்றுக்கொண்டு ஒரு மிகப்பெரிய மறைசாட்சியாக இறந்திருப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அவர் பரங்கிமலை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே, பரங்கியர் என்று சொன்னால் ஆங்கிலேயர்கள், அவர்கள் முதலிலே அதை ஆட்கொண்டு அங்கே இருந்த அந்த சமயத்திலே அது பரங்கிமலை என்று பெயர் மாற்றம் பெற்றது. பிறகு சின்னமலை என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களிலே இருக்கக்கூடிய தடயங்களை வைத்து நாம் பார்க்கின்ற பொழுது புனித தோமையார் அங்கே மறைந்திருந்ததையும் நாம் காண முடிகிறது. அங்கே அவர் ஆலயம் அமைத்ததையும் அவர் கொண்டு வந்த சிலுவையையும் நாம் அங்கே காண முடிகிறது. மிக குறிப்பாக லூக்கா நற்செய்தியாளர் வரைந்த முதல் படம் அன்னை மரியாளுடைய படம், அந்த படத்தினுடைய ஒரு உருவத்தையும் நாம் அங்கே காண முடிகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் அவருடைய வீரமான விசுவாசத்தை காட்டுகிறது. இயேசுவுக்காக நாம் வாழ்வோம், இயேசுவுக்காக நாம் மடிவோம் என்ற அந்த ஒரு வீர விசுவாச வாழ்வை அவரிடம் இருப்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அவருடைய வலக்கரத்திலே அந்த ஈட்டி, அவர் சின்னமலையிலே தனியாக இருந்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு நபர் அவருடைய முதுகிலே அவரை ஈட்டியால் குத்தி அங்கேயே சாகடிக்கின்றான். அப்பொழுது மயிலாப்பூரில் இருந்த அந்த சிற்றரசன் தான் இவருடைய கொலைக்கும் இவருடைய சாவுக்கும் பொறுப்பாளியாக இருந்தான். இருப்பினும் அவர் சாட்சியாக மரித்தார் என்பதுதான் உண்மை. அந்த சாட்சியத்தை அவர் வீரத்தோடு தேடினார், வீரத்தோடு ஏற்றுக்கொண்டார். இரண்டாவது ஒரு நற்குணம் அவரிடம் என்ன பார்க்கின்றோம் என்று சொன்னால், அவரிடம் இருந்த விளங்கிய மேலான ஒரு புண்ணியமாகவே கருதலாம், அதுதான் நம்பிக்கை. அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே இந்த நம்பிக்கை என்பதை நாம் தவறாக புரிந்து கொள்கிறோம். அது முரணாக அல்லது மாறுபாடாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். சில நேரங்களிலே நாம் என்ன நினைக்கின்றோம்? To see is to believe. பார்ப்பது என்பது எதற்காக? அதை நம்புவதற்காக என்று நாம் நினைக்கின்றோம். அப்படித்தான் உலகம் இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய விளம்பரங்கள் எல்லாம் சீயிங் is believing என்ற ஒரு கம்யூனிகேஷன் டெக்னிக் அதிலே இருக்கிறது. எதை பார்க்கிறோமோ அதை உள்ளம் கொள்ளை கொண்டவர்களாக மனம் இழக்கிறோம், மதி இழக்கிறோம், அதையே நாம் நம்புகிறோம். எனவே இது போன்ற விளம்பர உலகத்திலே உண்மையை திரித்து மாறுபடுத்தி பொய்யை நமக்கு சொன்னாலும் கூட அதை உண்மையாக ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையிலே நாம் இருக்கின்றோம். காரணம், சீயிங் is believing. இந்த ஐம்புலன்களை நாம் நம்முடைய வாழ்வினுடைய அந்த ஊற்றாக நினைக்கின்றோம். அதிலிருந்து கிடைப்பதை நாம் உண்மையாக எடுத்துக்கொள்கிறோம். இதையும் தாண்டிய வகையிலே, அறிவையும் கடந்த வகையிலே நம்பிக்கை என்பது ஒன்று இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதைத்தான் புனித தோமா நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும் என்று அவருடைய வாழ்வை வைத்து நமக்கு சொல்கின்றார். இந்த உலகம் சொல்கிறது, seeing is believing, to see is to believe என்று சொல்கிறது. ஆனால் அவருடைய வாழ்விலே நாம் பார்க்கின்றோம், to believe is to see, believing is for seeing என்ற அந்த ஒரு தலைகீழ் மாற்றத்தை பார்க்கின்றோம். காரணம், ஆண்டவரே சொல்கின்றார், கண்டு விசுவசிப்பதை விட காணாமல் விசுவசிக்க வேண்டும், அதுதான் உண்மையான விசுவாசம் என்று அறிவுறுத்துகின்றார். அப்படி என்றால் நம்பிக்கை, விசுவாசம் என்பதெல்லாம் கண்டுவிட்ட பிறகு அப்புறம் எங்கே விசுவாசம் இருக்கு? அது ஏன் நம்ப வேண்டும்? அதை நான் பார்த்து விட்டேனே. எனவே நம்பிக்கை என்பது நம்முடைய இந்த உலக பிரகாரமான விஷயங்களை கடந்த வகையிலே இருப்பதுதான் நம்பிக்கை. ஏன் நம்ப வேண்டும்? கடவுள் சொன்னார், இறைவன் சொன்னார், இறைவனை நாம் நம்ப வேண்டும். கடவுள் மாறாதவர், மாற்றிக்கொள்ள முடியாதவர், தன்னுடைய வார்த்தையில் தவறாதவர். எனவே அவரை நான் நம்புகிறேன் என்ற அந்த ஒரு நம்பிக்கை என்பதுதான் அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே அவரை டவுட்டிங் தாமஸ் என்று சொல்கின்றோம். அவர் சந்தேகம் பட்டார் என்று நினைக்கின்றோம். சந்தேகம் என்ற அந்த வார்த்தை பொருத்தமான வார்த்தை அல்ல. மாறாக நம்பிக்கையை தேடினார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களே, பிலாசபி, தத்துவ இயல் நாங்கள் படிக்கின்ற பொழுதெல்லாம் ஃபெய்த் சீக்கிங் அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்வோம். ஃபெய்த் சீக்கிங் அண்டர்ஸ்டாண்டிங் அது வந்து இறையியல். ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் சீக்கிங் ஃபெய்த் என்று சொல்லக்கூடியது அது தத்துவ இயல். அதாவது எதையும் வை என்ற கேள்வி கேட்க வேண்டும், ஹவு என்று தேட வேண்டும், வாட் என்று அதை கண்டுபிடிக்க வேண்டும். இப்படி நாம் கேள்விகளால் ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பது என்பதுதான் தத்துவம் என்றது நமக்கு கற்பிக்கப்பட்டது. அது போன்றது அல்ல விசுவாசம். மாறாக இறையியல் என்பது நம்பு, அந்த விளக்கத்தை பிறகு தேடு. இந்த நம்பிக்கை என்பதுதான் முதலிலே வர வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசு அவருக்கு சொன்னார், இன்றைக்கு நமக்கும் சொல்கிறார். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அன்புக்குரியவர்களே ஆண்டவர் இயேசு அவரிடம் தோன்றுகின்றார். நான் அவருடைய விலாவிலே கையை இட்டு பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டேன் என்று அவர் சொல்கின்றார். ஏனென்றால் to see is to believe, அதை பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டேன் என்று சொல்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு வந்த பிறகு நம்பினார், பிறகு பார்த்தார். என் ஆண்டவரே, என் தேவனே என்று அவர் உடனடியாக நம்பிக்கை அறிக்கையை சொன்னார். அன்புக்குரியவர்களே, அந்த நம்பிக்கைக்கு பிறகுதான் ஆண்டவர் இயேசுவை பார்த்தார். அவருடைய விலாவிலே அவர் கையை விட்டாரா? இல்லை, அப்படி அல்ல. எனவே தான் அவர் சந்தேகிக்கவில்லை, மாறாக நம்புவதற்கான வழியை தேடினார். நம்புவதற்கான அந்த உண்மையை தேடினார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய உண்மை சீடராக நம்பிக்கையின் ஒரு அடையாளமாக இருக்கின்றார். இந்த நம்பிக்கையை தான் அன்புக்குரியவர்களே ஆண்டவர் இயேசு வழியாக பெற்றுக்கொண்டார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். மூன்றாவதாக, இந்த நம்பிக்கையை தன்னோடு வைத்துக் கொள்ளவில்லை. அந்த நம்பிக்கையை பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் பல இடங்களுக்கு சென்றார்கள். அன்புக்குரியவர்களே, திருத்தூதர்கள் மூன்று நிலைகளிலே ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு இருந்தார்கள். ஒரு சில பேர் எருசலேமிலே தங்கியிருந்தார்கள். உதாரணமாக யாகப்பர் ஜேம்ஸ் மற்றும் பேதுரு இது போன்ற திருத்தூதர்கள் அங்கே இருந்தார்கள். ஒரு சில திருத்தூதர்கள் மீண்டும் கலிலேயாவிற்கு சென்று விட்டார்கள், தங்களுடைய வாழ்வை தொடங்கினார்கள். ஒரு சில திருத்தூதர்கள் மட்டும்தான் நற்செய்தியை அறிவிக்க அவர்கள் உடனடியாக புறப்பட்டார்கள். தோமா அரேபியாவுக்கு சென்று அங்கிருந்து இந்த கேரளா பகுதிக்கு, கோஸ்டல் பகுதிக்கு அவர் வந்தார் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அதைத்தான் நற்செய்தியாக தாங்கி இருக்கின்றார் புனித தோமா. அந்த நற்செய்தி யார்? ஆண்டவர் இயேசு. அந்த ஆண்டவர் இயேசுவைத்தான் எல்லோருக்கும் அறிவித்தார். குறிப்பாக அந்த கடற்கரை பகுதி மக்களுக்கு அறிவித்தார். அங்கிருந்து சென்னைக்கு வந்து இன்றைய சென்னை, அன்றைய மயிலாப்பூர் என்ற இடத்திலே அவர் தனது உயிரையும் துறந்தார். காரணம், நற்செய்தியாகிய ஆண்டவர் இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்பதுதானே ஒழிய வேறொன்றும் இல்லை. எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த நற்செய்தியாக ஆண்டவர் இயேசுவை நாம் அறிவிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். நாமும் திருத்தூதருடைய வரிசையிலே இந்த நற்செய்தியை நாம் பறைசாற்ற வேண்டும் என்ற உண்மையையும் நமக்கு இவர் எடுத்துக்கொள்கின்றார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, புனித தோமா அடிப்படையிலே வீரமான ஒரு மனிதராக இருந்தார். விசுவாசம் என்பதிலே அவர் ஆழமாக இருந்தார். அதை பிறருக்கு அறிவிப்பதிலே அவர் மிகப்பெரிய ஒரு பங்காற்றினார். நற்செய்தியை மற்றவர்களுக்கு ஆண்டவர் இயேசுவை எடுத்து சொன்னார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த மூன்று நிலைகளிலே புனித தோமையாரை நாம் பார்க்கின்றோம். அவருடைய வீரமான விசுவாசத்திற்கு அந்த ஈட்டியும், அவர் நம்பிய இயேசுவுக்கு அவர் வைத்திருக்கின்ற அந்த விவிலியமும் அதையே பிறருக்கு கொடுத்தார் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே நாமும் தோமையாரை பின்பற்றி அவர் தந்த விசுவாசத்திலே வாழ பிறருக்கு அறிவித்து இந்த நற்செய்தி பணியை தொடர்ந்தாற்ற முற்படுவோம். ஆமென்.